சிறுகதை. மூதாட்டியின் புத்திசாலித்தனம். ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு மூதாட்டி இருந்தாள். அவளுக்கு ஒரு மாடு மட்டுமே உடைமையாக இருந்தது. ஒரு நாள் மூன்று திருடர்கள் அந்த மாட்டை திருட திட்டமிட்டனர். அவர்கள் மூதாட்டியின் அருகே சென்று, அம்மா, இது உங்களுடைய மாடா என்று கேட்டனர். இல்லை, இது எனக்கு தெரிந்த ஒருவருடைய மாடு போல இருக்கிறது என்று கூறினார்கள். மூதாட்டி சிரித்துக்கொண்டே, நீங்கள் மூன்று பேரும் எந்த வழியாக செல்ல வேண்டும் என்பதை நீங்களே தீர்மானித்து கொள்ளுங்கள். என்னை ஏமாற்ற நினைக்காதீர்கள் என்றாள். திருடர்கள் சந்தேகப்பட்டு, ஏன் அப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்டனர். மூதாட்டி அமைதியாக, ஏனென்றால் இந்த மாட்டால் பேச முடியும். அது யாருடையது என்று சொல்வதை கேட்பதற்காகவே நான் காத்திருக்கிறேன் என்று கூறினார். இந்த பதிலை கேட்ட திருடர்கள் பயந்து தலைதெறிக்க ஓடிவிட்டனர். மூதாட்டியின் புத்திசாலித்தனத்தால் அவருடைய மாடு பாதுகாக்கப்பட்டது.